வணக்கம், இது நம்ம Valour police training academy. இன்னைக்கு நாம என்ன கிளாஸ் பார்க்க போறோம் அப்படின்னா CURRENT AFFAIRS தான். ஸோ கரண்ட் அஃபேர்ஸில் என்ன டாபிக் அப்படின்னா 2024-25 இருக்கக்கூடிய இந்த நாடுகளுக்கு இடையிலே நடந்தக்கூடிய போர்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஏன் இது நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னா நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் 22 அல்லது 23 இது நமக்கு நடந்த ரெண்டு கொஷின்ஸ்லையுமே நமக்கு ரஷ்யா பற்றியும் நமக்கு உக்ரைன் பற்றியும் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதனால நாம இன்னைக்கான டாப்பிக்கை வந்து இந்த கிளாஸ் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இதில் நம்ம ஃபர்ஸ்ட் கொஷின்குள்ளே போவோம். ஸோ இதில் பாருங்க, நமக்கு கண்ட்ரிஸ் அண்ட் பிரசிடென்ட். ஸோ நமக்கு இதில் ஃபர்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா மேட்ச் the following, பொறுத்துக. இதில் நமக்கு நாடுகள் மற்றும் குடியரசுத் தலைவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை கொடுத்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. இதில் பாருங்க, நமக்கு ஃபர்ஸ்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பாலஸ்தீனம். பாலஸ்தீனத்தினுடைய குடியரசுத் தலைவர் யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முகமது அப்பாஸ். ஸோ அப்போ நமக்கு அடுத்து இஸ்ரேல். இஸ்ரேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐசக் ஹெர்சாக். ஸோ அடுத்து உக்ரைன். உக்ரைனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விளாடிமிர் செலன்ஸ்கி. ரஷ்யா நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா விளாடிமிர் புதின். ஸோ அப்போ நமக்கு இதுல நமக்கு எந்த ஆப்ஷன் இந்த கொஸ்டினுக்கு கரெக்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இங்க இருக்கக்கூடிய பி ஆப்ஷன் அப்படின்றது தான் கரெக்ட். ஸோ அப்போ நமக்கு Palestine Mohammad Abbas, Israel Isaac Herzog, Ukraine Vladimir Zelensky, Russia Vladimir Putin. Okay, so நம்ம அடுத்த கொஸ்டின் போவோம். ஓகே, ஸோ அடுத்து இது எந்த மாதிரியான கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் நடக்கக்கூடிய இந்த ஒரு ஆப்ரேஷன் கங்கா. ஸோ ஒரு நாடுகளில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும், அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்களை நாம பத்திரமா நம்ம தாய்நாட்டுக்கு திரும்பி வரக்கூடிய ஒரு ஆப்ரேஷன் தான் நமக்கு இந்த கொஸ்டின். ஓகே, ஸோ அதில் பாருங்க, ஆப்ரேஷன் கங்கா அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உக்ரைன். ஆப்ரேஷன் கங்கா அப்படின்றது உக்ரைனும், ஆப்ரேஷன் அஜய் அப்படின்றது இஸ்ரேல். ஸோ அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உக்ரைன்ல நம்ம நாட்டு மக்கள், அதாவது உக்ரைனுக்கு நிறைய பேர் வந்து MBBS medical படிக்க போயிருப்பாங்க. ஸோ அங்க இருக்கிறவங்கள பாதுகாப்பா தாய்நாட்டுக்கு கூட்டிட்டு வரக்கூடியது தான் இந்த ஆப்ரேஷன் கங்கா. அதே போல ஆப்ரேஷன் அஜய் அந்த இஸ்ரேல நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்காக நாம எடுக்கப்பட்டது. ஆப்ரேஷன் பிரம்மா மியான்மர். மியான்மர்ல நிலநடுக்கம் ஏற்பட்ட போது பாத்தீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய இந்திய மக்களை பாதுகாப்பா தாய்நாடுக்கு கூட்டிட்டு வரக்கூடிய ஒரு திட்டம், ஒரு ஆபரேஷன் அப்படின்னு சொல்லுவோம் மியான்மர். ஆபரேஷன் those அப்படின்றது டர்க்கி. ஸோ அப்ப பாருங்க, நமக்கு ஆபரேஷன் கங்கா உக்ரைன், ஸோ 3, ஆபரேஷன் அஜய் இஸ்ரேல் 4. ஸோ அப்ப பாருங்க, 3 4ல நமக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. So operation Brahma Myanmar. So நமக்கு ஆப்ஷன் டி அப்படின்றது தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர்.
ஸோ அடுத்து next question, in 2014 Russia captured which place? அதாவது நமக்கு ரஷ்யா உக்ரைன் போருக்கான முதல் புள்ளி எங்க ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இந்த கிரீமியா. அதாவது 2014 இந்த ரஷ்யா அப்படின்ற ஒரு நாடு கிரீமியா அப்படின்ற ஒரு பகுதியை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிடுறாங்க. அதாவது மக்களுடைய வாக்கெடுப்பு அடிப்படையில் இந்த கிரீமியா அப்படின்றது ரஷ்யாவோட இணைஞ்சிடுது. ஸோ அதனால பாத்தீங்க அப்படின்னா இங்கிருந்து தான் இந்த ரஷ்யா உக்ரைன் வாருக்கான அந்த ஒரு ஆரம்ப புள்ளி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ரஷ்யா எந்த இடத்தை கைப்பற்றியது அப்படின்னா Crimea. So next question, Houthis related to which country? So இந்த ஹவுதி அப்படின்றவங்க எந்த நாட்டோடு தொடர்புடைய ஒரு தீவிரவாத அமைப்பு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ இவங்க என்ன அப்படின்னா இவங்க எந்த நாட்டோடைய தொடர்புடையவங்க அப்படின்னா ஏமன். ஸோ இவங்க ஏமன்ல என்ன பண்றாங்க அப்படின்னா ஏமன் கல்ஃப் ஆஃப் ஏடன், இந்த ஏடன் வளைகுடாவில் இருக்கக்கூடிய வரக்கூடிய இந்த சரக்கு கப்பல்களை குறிவைத்து இவங்க தாக்குறாங்க. யாருக்கு ஆதரவா அப்படின்னா இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன போர்ல பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா வந்து இந்த போர் இந்த தாக்குதல் நடக்குது. ஸோ அதுல இந்த ஹவுதிஸ் அப்படின்றவங்க, அதாவது இந்த ஹவுதிஸ் அப்படின்றவங்க இந்த ஏமன் நாட்டோடு தொடர்புடைய ஒரு தீவிரவாத அமைப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். So next question, who control the Philadelphia corridor? அதாவது பில்டெல்பி வழித்தடம் யாருடைய கட்டுப்பாட்டில் உள்ளது அப்படின்ற ஒரு கொஸ்டின். ஸோ இந்த பில்டெல்பி அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு இது வழித்தடம் மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ இதுல பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபுல்லா காசா அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஸோ இங்க இருக்கக்கூடிய மக்கள் இந்த வழியா வந்து எகிப்துக்கு என்ன சொல்ற சட்டவிரோதமற்ற, அதாவது சட்டப்பூர்வமற்ற ஒரு குடியேற்றத்துக்காக போறாங்க. ஸோ அப்ப இந்த வழித்தடத்தை யாரு கண்ட்ரோல் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இஸ்ரேல். ஸோ இந்த கொஸ்டினுக்கான answer, who control the Philadelphia corridor? Philadelphia வழித்தடத்தை யாருடைய கட்டுப்பாட்டில் உள்ளது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நமக்கு இஸ்ரேல். ஸோ இந்த கொஸ்டின்ல நமக்கு ப்ரீவியஸ் இயர்ல இந்த ரஷ்யா உக்ரைன் பத்தி நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல ரஷ்யா உக்ரைனுடைய கரன்சி என்ன அப்படின்னு நமக்கு ப்ரீவியஸ் இயர்ல 2022 நடந்த எஸ்ஐ எக்ஸாம் ஆகட்டும் அல்லது 2023 நடந்த எஸ்ஐ எக்ஸாம் ஆகட்டும் நமக்கு தொடர்ந்து ரஷ்யா உக்ரைன் பத்தி கேட்டுட்டே இருக்காங்க. ஸோ அந்த ஒரு டாபிக்ல நமக்கு இப்போ இந்த கொஸ்டின் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு கண்ட்ரிஸ் கரன்சிஸ், அதாவது நாணயம், அதாவது நாடுகள் நாணயம் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இதுல நமக்கு ரஷ்யா அப்படின்றது ரூபிள், ஓகேவா? So Russia rouble, Ukraine hryvnia அப்படின்னு சொல்லுவோம், இஸ்ரேல் ஷெகல்.
அமெரிக்கா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது டாலர். ஸோ நமக்கு ஆப்ஷன் பாருங்க, நமக்கு 3 4 1 2. ஸோ நமக்கு ஆப்ஷன் பி அப்படின்றது தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, இது நமக்கு ரிப்பீட்டடாக ப்ரீவியஸ் இயர்ல கேட்கக்கூடிய கொஸ்டின். ஸோ அதனால நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து நம்ம இந்த கொஸ்டின்ஸை பார்க்கணும். ஸோ அடுத்து Chernobyl nuclear power plant located in. Chernobyl அணுமின் நிலையம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு நமக்கு கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ நம்ம இது நமக்கு புக்கில் ஆகட்டும் இல்லை மற்ற நீங்கள் மேகசின்ல பார்க்கும்போது நமக்கு ரஷ்யா அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. பட் ஆனால் இப்போ இது வந்து ரஷ்யாவில் கிடையாது. இது நமக்கு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இது உக்ரைன்ல தான் இருக்கு. ஓகேவா? ஸோ செர்னோபில் அணுமின் நிலையம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நமக்கு உக்ரைன். ஸோ நம்ம இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். எக்ஸ்ப்ளோசிவ், அதாவது செர்னோபில் நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோசிவ், செர்னோபில் அணு உலை விபத்து எப்போ நடந்துச்சு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா ஏப்ரல் 26 1986 தான் இந்த அணு உலை விபத்து அப்படின்றது நடந்திருக்கும். ஸோ எப்ப? ஏப்ரல் 26 1986 செர்னோபில் அணு உலை விபத்து அப்படின்றது நடந்திருக்கும். இப்போ அது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா உக்ரைன்ல இருக்கு. ஓகே, ஸோ நம்ம இப்போ சமீபத்தில் பார்த்திருப்போம் இந்த பகல்காம் தீவிரவாத தாக்குதல் அப்படின்றத நம்ம சமீபத்தில் பார்த்திருப்போம். அதுல இந்தியா எந்தெந்த ஆயுதங்களை பயன்படுத்தினாங்க அப்படின்றத நம்ம பார்த்திருப்போம், செய்திகளில் படிச்சிருப்போம். ஸோ அதுல ஒண்ணு ரொம்ப முக்கியமானது சுதர்ஷன் சக்ரா. அதாவது இது நம்ம ஷார்ட்டா என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா S-400 அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த S-400 அப்படின்ற கருவியை இந்தியா எந்த நாட்டிடம் இருந்து வாங்கியது, அதுதான் நமக்கான question. So India bought Sudarshan Chakra 400 from which country? So India எங்கிருந்து வாங்கினாங்க அப்படின்னா ரஷ்யா நாட்டிடம் இருந்து வாங்கினாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் அப்படின்றது நமக்கு Russia. Okay, so next question போகலாம். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. Which one is the wrong in East rivers? So அதாவது இந்த கொஸ்டின் நமக்கு வந்து சிம்லா ஒப்பந்தம், சிம்லா ட்ரீட்டி அதோடு தொடர்புடையது. ஸோ நமக்கு சிம்லா ட்ரீட்டி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா so Sindhu water treaty, Sindhu water treaty அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சிந்து வாட்டர் ட்ரீட்டி. ஸோ இந்த சிந்து வாட்டர் ட்ரீட்டி எப்போ நமக்கு சிந்து நதிநீர் ஒப்பந்தம் எப்போன்னு பார்த்தோம் அப்படின்னா 1960ல வந்திருக்கும். ஸோ இந்த 1960ல என்ன நடந்திருக்கும் அப்படின்னா நமக்கு ஒரு சில ஆறுகளை பிரித்து கிழக்கு மற்றும் மேற்கு ஆறுகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுல நமக்கு இதுல பாருங்க, இதுல நமக்கு என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னா கிழக்கு பாயும் ஆறுகளில் கீழ்கண்டவற்றுள் தவறானது, which one is the wrong in east rivers அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஸோ இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா சிந்து. ஓகே, ஸோ அடுத்த கொஸ்டின் பார்ப்போம்.
ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, World's best intelligence agency. Okay, தமிழ்ல பாருங்க, உலகின் சிறந்த உளவுத்துறை நிறுவனம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா மொசாத் அப்படின்றது தான் உலகின் தலை சிறந்த உளவுத்துறை நிறுவனம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது எந்த நாட்டுக்கு அப்படின்னா இஸ்ரேல் நாட்டுடைய ஒரு உளவுத்துறை நிறுவனம். ஓகே, ஸோ இது பார்த்தீங்க நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதுல சிபிஐ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தெரியும் இந்தியாவோடது. இந்த FBI யாருக்கு பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ் உடைய அந்த உளவுத்துறை அமைப்பை தான் நம்ம FBI அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, which country support for Palestine? எந்த நாடு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக உள்ளது? ஸோ இதுல பாருங்க, நம்ம ஆப்ஷன்ல இதுல நம்ம ஈஸியா வந்து நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ நமக்கு கண்டிப்பா அமெரிக்கா இன்னும் அதை பத்தி பேசல, லெபனான் கிடையாது, இஸ்ரேல் தான் பாலஸ்தீன் மீது தாக்குதல் நடத்துறாங்க. ஸோ அப்போ நமக்கு இதுக்கான ஆன்சர் என்னவா இருக்கும் அப்படின்னா ஏமன். நம்ம இதுக்கு முன்னாடி கொஸ்டின்லேயே பார்த்தோம், நமக்கு ஏமன் தான் பாலஸ்தீனத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஓகே, ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். நமக்கு நேட்டோ பத்தி நமக்கு ரஷ்யா உக்ரைன் வார் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து நமக்கு ரஷ்யா உக்ரைன் பத்தி நிறைய கேள்விகள் வந்துட்டு இருக்கு. அந்த வகையில இது நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு கொஸ்டின், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் கூட. ஸோ நேட்டோ அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா நமக்கு எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா 1949ல ஸ்டார்ட் பண்ணப்பட்ட ஒரு அமைப்பு தான். ஸோ இதுல கடைசியா இணைந்த, அதாவது the last பாருங்க, which country is the 32nd member country of NATO? NATO அமைப்பின் 32வது உறுப்பினர் நாடு நமக்கு எதுன்னு கேட்கிறாங்க. ஸோ நமக்கு நேட்டோவுடைய 32வது உறுப்பினர் நாடுன்னு பாக்குறப்ப நமக்கு ஸ்வீடன் தான் அதுக்கான கரெக்டான ஆன்சர். ஓகேவா? ஸோ நமக்கு லாஸ்ட் இயர் நடந்த SI எக்ஸாம்ல பாத்தீங்க அப்படின்னா 2023ல நமக்கு உக்ரைனுடைய தலைநகரம் எது அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்திருக்கும், நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ அதுல நமக்கு இங்க பாருங்க, ரஷ்யாவுடைய தலைநகரம் அப்படின்றது மாஸ்கோ, உக்ரைன் கீவ், இஸ்ரேல் அவங்க இப்ப ஜெருசலத்தை வந்து கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. So Israel Jerusalem, Palestine Ramallah. Okay, so பாருங்க ஆப்ஷன் சி, அந்த கொஸ்டினுக்கான answer option C. So Russia, Moscow, Ukraine, Kyiv, Israel, Jerusalem, Palestine, Ramallah. So இதுதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஸோ அடுத்து பாருங்க, next question, which country has not separate currency? எந்த நாடு தனக்கென்று ஒரு தனி நாணயம் இல்லாத நாடு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு பாலஸ்தீனத்துக்கு தனியா ஒரு நாணயம் அப்படின்றது கிடையாது. மற்ற இதுல இருக்கக்கூடிய ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய நாடுகளுக்கு தனியா நாணயம் இருக்கு.
ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, G7. So G7 உடைய சமிட், 15th submit எங்க நடக்குது? G7 50வது மாநாடு. ஆக்சுவலா இது ஃபர்ஸ்ட் G8 அப்படின்றது தான் இருந்திருக்கும். நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, 2014ல இந்த கிரீமியா அப்படின்ற ஒரு நாடை ரஷ்யா வந்து எப்ப கைப்பற்றினாங்களோ அதுக்கு வந்து உலக நாடுகள் எல்லாமே ரஷ்யா மீது பொருளாதார தடை விதிச்சாங்க. பட் இருந்தாலும் அது ரஷ்யா அது வந்து பெருசா எதுவும் எடுத்துக்கல. ஸோ அதுல 2014ல எப்ப ரஷ்யா வந்து கிரீமியாவை கைப்பற்றினாங்களோ அப்பவே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த G8 ஆனது comes to G7. So G7 மாறிடுச்சு. ஸோ அதனால தான் நமக்கு இப்போ G7 அப்படின்றது இருக்கு. ஸோ G7 உடைய 50வது மாநாடு அப்படின்றது இத்தாலியில நடந்திருக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். ஸோ இங்க பாருங்க, இந்த கொஸ்டின் கொஞ்சம் எக்ஸ்பெக்டடான ஒரு கொஸ்டினா இருக்கும். So which country started Aspides mission? எந்த நாடு ஆஸ்பைடஸ் மிஷினை தொடங்கியது? ஸோ இந்த ஆஸ்பைடஸ் மிஷின் அப்படின்றது ஒன்றும் கிடையாது, நமக்கு அரேபியன் சி, அதாவது அரபிக்கடல் வழியா நமக்கு இந்த கல்ஃப் ஆஃப் ஏடன்ல இருந்து மத்திய தரைக்கடல், அதாவது சூயஸ் கால்வாய் மத்திய தரைக்கடல் போய் சேர்றது தான் இந்த ஆபரேஷன் ஆஸ்பைடஸ் மிஷின் அப்படின்றது அதுக்காக தொடங்கப்பட்டிருக்கும். என்ன அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய ஏமன் நாட்டுல இருக்கக்கூடிய இந்த ஹவுதிஸ் அப்படின்றவங்க என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா இந்த வழியா வரக்கூடிய போர்க்கப்பல், அதாவது சரக்கு கப்பல்களை எல்லாம் என்ன பண்ணிருவாங்க அப்படின்னா அவங்க மீத வந்து தாக்குதல் நடத்துறது இப்படி இருக்கும். ஸோ இந்த தாக்குதலை தடுக்கிறதுக்கு ஒரு நாடு, ஒரு யூனியன் இது பண்ணியிருப்பாங்க, இந்த மிஷனை தொடங்கியிருப்பாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஈரோ. ஸோ நல்லா பாருங்க, அரேபியன் சீலிருந்து வரக்கூடிய அல்லது இங்கிருந்து வரக்கூடிய வணிக கப்பல்கள் மீது இந்த ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுதிஸ் அப்படின்றவங்க ஒரு தாக்குதல் நடத்துறாங்க. அந்த தாக்குதல்களை தடுக்கிற விதமா ஐரோப்பிய யூனியன் தான் இந்த ஆஸ்பைடஸ் அப்படின்ற ஒரு மிஷினை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஆபரேஷன் ப்ராஸ்பரிட்டி கார்டியன். ஸோ இந்த ஆபரேஷன் ப்ராஸ்பரிட்டி கார்டியனும் அதே சேம் தான். அதாவது ஏமன்ல இருக்கக்கூடிய அந்த ஹவுதிஸ் அப்படின்ற அந்த குரூப் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அமெரிக்காவுடைய அந்த வணிக கப்பலையும் தாக்குவாங்க. இதனால உலக பொருளாதாரம் வந்து ஒரு பெரிய பாதிப்படையும். ஏன் அப்படின்னா இந்த சூயஸ் கால்வாய் வழியா செல்ல முடியாத ஒரு பிரச்சனை இருக்கும். அது இல்லாம மத்திய தரைக்கடல் அந்த பக்கம் இருக்கக்கூடிய நாடுகளுடைய அந்த வணிக தொடர்பு நமக்கு முற்றிலும் இல்லாம போறதுனால இதனால வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த அமெரிக்கா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ப்ராஸ்பரிட்டி கார்டியன் அப்படின்ற ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் ஒன்று நடக்கும். அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு வணிக கப்பல் போகும், அதுக்கு பின்னாடி ஒரு படை கொண்ட ஒரு கப்பல் போகும். இதை வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த கப்பலை வந்து பாதுகாப்பா இந்த வழியா கூட்டிட்டு போவாங்க. இப்ப சமீபத்துல இவங்களுக்கும் ஏமனுக்கும் அந்த ஆஸ்திரேலியாவுக்கும் என்ன அப்படின்னா ஒரு அமைதி பேச்சுவார்த்தை, இனிமேல் நாங்களும் தாக்க மாட்டோம் நீங்களும் தாக்காதீங்க அப்படின்ற ஒரு அமைதி பேச்சுவார்த்தை ஒரு ஒப்பந்தம் ஒண்ணு போயிட்டு இருக்கு.
ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Which country is the second largest country in Europe? அதாவது ஐரோப்பாவில் இரண்டாவது பெரிய நாடு எது? ஸோ நமக்கு இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பாருங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் உக்ரைன். ஸோ இது பாருங்க, which river divided east and west Ukraine? So எந்த ஆறு உக்ரைனை கிழக்கு மற்றும் மேற்காக பிரிக்கிறது? நாம INM, அதாவது இந்திய தேசிய இயக்கத்துல கூட நம்ம பார்த்திருப்போம். அதாவது மேற்கு வங்காளத்தையும் கிழக்கு வங்காளத்தையும் புவியியல் ரீதியாகவே பிரிக்கக்கூடிய ஆறு அப்படின்றது நம்ம பாகீரதி அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். அது போல எந்த ஆறு இயற்கையாகவே, ஓகேவா? ஸோ எந்த ஆறு உக்ரைனை கிழக்கு மற்றும் மேற்காக பிரிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீப்ரோ. ஸோ இந்த நிப்ரோ அப்படின்ற அந்த ஆறு தான் உக்ரைனை கிழக்கு மற்றும் மேற்காக ரெண்டாவே பிரிக்குது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ நமக்கு இந்த கொஸ்டின்ல பார்த்தோம் அப்படின்னா நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கண்ட்ரிஸ், அதாவது நாடுகள் மற்றும் நாணயம். ஸோ இங்க பாருங்க, Jordan dinar, Bulgaria lev, Georgia lari, Yemen rial. So இங்க பாருங்க, இதுக்கான ஆப்ஷன் எங்க இருக்கு? So C 3 4 2 1. So Jordan dinar, Bulgaria lev, Georgia lari, Yemen rial. ஓகேவா? So C option. So who is the prime minister of Canada? கனடாவின் பிரதமர் யார்? நமக்கு இதுக்கு முன்னாடி ஜஸ்டின் ரூட்டோ இருந்தாரு, நமக்கு இப்ப மாறிட்டாங்க. ஸோ அதனால நமக்கு மார்க் கார்னி அப்படின்றவர் தான் நமக்கு பிரைம் மினிஸ்டர் ஆஃப் கனடா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பாருங்க, இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். இஸ்ரேல் பாலஸ்தீன்ல இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு question. So iron dome defence system, அதாவது இரும்பு பாதுகாப்பு அரண் எந்த நாட்டோடு தொடர்புடையது? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதாவது ரேடார்ல சிக்னல் போயிட்டு எதிரி நாடுகள் ஏதாவது ஏவுகணை வந்துச்சு அப்படின்னா அது ரேடார்ல சிக்னல் வந்து நாம அதுக்கு முன்னாடியே வானிலே வந்து இதுக்கு இந்த ஏவுகணை, அதாவது இந்த வரக்கூடிய ஏவுகணையை எதிர் தாக்குதல் நடத்தக்கூடிய ஏவுகணை தான் இந்த அயன் டிஃபென்ஸ், அதாவது அயன் டோம் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது எந்த நாடு நமக்கு வாங்கியிருப்பாங்க அப்படின்னு உருவாக்கியிருப்பாங்க அப்படின்னா இஸ்ரேல். ஓகேவா? ஸோ இதுல பாருங்க, நமக்கு முன்னாடியே இது சொல்லியிருந்தோம். ஸோ நேட்டோ எஸ்டாப்ளிஷ்ட், எப்ப நேட்டோ அப்படின்றது தொடங்கப்பட்டது? ஸோ நமக்கு நேட்டோ அப்படின்னா நமக்கு என்ன அப்ரிவேஷன் அப்படின்றது தெரியும், North Atlantic Treaty Organisation. North Atlantic Treaty Organisation. இது தொடங்கும் போது நமக்கு 12 நாடுகள் தான் இருந்திருக்கும். இதுல தற்போது 32 நாடுகள் இருந்துச்சுன்னு பார்த்தோம். நம்ம இதுக்கு முன்னாடி தொடங்க 32வதா இணைஞ்ச நாடு எதுன்னு நம்ம முன்னாடி பார்த்தோம், ஸ்வீடன். ஓகே, ஸோ அதாவது இந்த நேட்டோ அப்படின்றது எதுக்காக அப்படின்னா, நேட்டோல இருக்கக்கூடிய ஒரு நாடு மீது மற்றொரு நாடு ஏதாவது போர் தொடுத்துச்சு அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் எல்லாமே அந்த தன்னுடைய உறுப்பு நாடு மீது போர் தொடுத்த மற்ற அந்த நாடு மீது வந்து இது வந்து போர் தொடுக்கும். ஸோ இது வந்து டோட்டலா வந்து ஒரு டிஃபென்ஸ்க்கான ஒரு குரூப் தான் இது. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Trump called which country as the 51st state of US? அதாவது அமெரிக்காவின் 51வது மாநிலம் என ட்ரம்ப் எதனை குறிப்பிட்டார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ நமக்கு ட்ரம்ப் வந்து குடியரசுத் தலைவர், அதாவது அமெரிக்காவினுடைய அதிபராக பதவியேற்றதுலேருந்து நமக்கு நிறைய வரி விகிதம் குறைவா இருக்கட்டும், இல்லை வரி விகிதம் அதிகமா இருக்கட்டும். நமக்கு சமீபத்தில் கூட நீங்க பார்த்துருப்பீங்க, உக்ரைனுடைய அந்த அதிபர் பிரசிடென்ட்டை கூப்பிட்டு, செலன்ஸ்கியை கூப்பிட்டு ரொம்ப ஒரு தீவிரமா ஒரு வார்னிங் கொடுத்திருப்பாரு. ஸோ அந்த இதில் நம்ம பார்க்குறப்ப Trump called which as the 51st state of US. So இங்க பாருங்க, இதுக்கான ஆன்சர் அப்படின்றது கனடா. ஸோ அடுத்து பாருங்க, next question, who developed the Akash anti missile? அதாவது ஆகாஷ் எதிர்த்தாக்குதல் ஏவுகணையை யார் உருவாக்கியது? ஸோ நமக்கு இதுல யார் உருவாக்கி இருப்பாங்க அப்படின்னா டிஆர்டிஓ. ஸோ இந்த டிஆர்டிஓ எப்ப உருவாக்கியிருப்பாங்க அப்படின்னா, அதாவது டிஆர்டிஓ எப்ப உருவாக்கப்பட்டது அப்படின்னா நமக்கு 1958ல. ஸோ இதனுடைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா doctor Samir V Kamat. Doctor Samir V Kamat அப்படின்றவர் தான் தற்போது இந்த டிஆர்டிஓ உடைய தலைவராக இருக்காரு. ஸோ எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? 1958. டாக்டர் சமீர் வி காமத் அப்படின்றவர் தான் இதனுடைய தலைவர். ஸோ இதுல நமக்கு டிஆர்டிஓ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டிஃபென்ஸ் ரிசர்ச் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லுவோம்.
ஸோ இதுதான். So defence research development organisation. So நம்ம முன்னாடியே பார்த்தோம், 1958ல ஸ்டார்ட் பண்ணாங்க. யாரு தலைவர்? டாக்டர் சமீர் வி காமத் அப்படின்றவர் தான் இதனுடைய தலைவர். ஸோ அடுத்து பாருங்க, Spider anti missile. So Spider anti missile bought from India, bought from Spider எதிர்த்தாக்குதல் ஏவுகணையை இந்தியா எந்த நாட்டிடம் இருந்து வாங்கியது? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பகல்காம் அந்த தாக்குதலை முன்னிட்டு அல்லது அதுக்கு முன்னாடி இருந்தே நிறைய இது வாங்கி வச்சிருப்பாங்க. ஸோ அதுல நமக்கு ஒரு கொஸ்டின் இங்க வந்திருக்கு. ஸோ ஸ்பைடர் எதிர்த்தாக்குதல் ஏவுகணையை இந்தியா எந்த நாட்டிடம் இருந்து வாங்கியது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இஸ்ரேல் தான் அதுக்கான ஆன்சர். ஓகே, ஸோ அடுத்து operation Devi Shakti. So operation Devi Shakti அப்படின்றது நமக்கு ஒரு நாட்டோடு தொடர்புடையது. அது எந்த நாடு அப்படின்னு தான் கேட்குறாங்க. நம்ம முன்னாடி பார்த்தோம் operation Ajay, operation Ganga, operation Brahma, operation Dost. அதுல ஒண்ணுதான் இந்த ஆபரேஷன் தேவி சக்தி. ஸோ இந்த ஆபரேஷன் தேவி சக்தி எந்த நாட்டோடு தொடர்புடையது அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஆப்கானிஸ்தான். ஸோ ஏன் ஆப்கானிஸ்தான் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இது 2021 தொடக்க காலகட்டத்திலே வந்திருக்கும். ஸோ அங்க தாலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றும் போது அங்க இருக்கக்கூடிய இந்திய மக்களை நமக்கு பாதுகாப்பா தாய்நாட்டுக்கு திரும்பி கூட்டிட்டு வரக்கூடிய ஒரு ஆபரேஷன் தான் இந்த ஆபரேஷன் தேவி சக்தி. ஸோ எந்த நாடு? ஆப்கானிஸ்தான். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்கானிஸ்தான். ஓகே, ஸோ இந்த கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்றத ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இதுல Trump belongs to which political party? Trump எந்த கட்சியுடன் தொடர்புடையவர் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ ட்ரம்ப் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ அமெரிக்காவுடைய 47th president தான் நமக்கு ட்ரம்ப். ஸோ இவர் ரிபப்ளிக் பார்ட்டி, குடியரசு கட்சியுடன் தொடர்புடையவர் தான். ஸோ இந்த குடியரசு கட்சியினுடைய சின்னம் என்னன்னு கேட்பாங்க. சிம்பிள் ஆஃப் ரிபப்ளிக் பார்ட்டி யானை, எலிஃபென்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. So Trump belongs to which political party அப்படின்னு நம்ம கேட்போம். ட்ரம்ப் எந்த கட்சியுடன் தொடர்புடையவர்? குடியரசு கட்சி. Okay, so Hamas related to. So Hamas அப்படின்றவங்க எந்த நாட்டோடு தொடர்பு, அதாவது ஹமாஸ் அப்படின்றவங்க எந்த பகுதி அல்லது எந்த நாடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஹமாஸ் எதனுடன் தொடர்புடையவர்கள்? ஹமாஸ் அப்படின்றவங்க பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நீங்க இப்படி இந்த மேப் இப்படி நீங்க பாக்குறீங்க அப்படின்னா இது சும்மா ஜஸ்ட் ஒரு கற்பனைக்கு வச்சுக்கோங்க. ஸோ இங்க இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பகுதி தான் நமக்கு வந்து இந்த காசா இருப்பாங்க. ஸோ காசாவில இருந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா ஒரு குரல் எழுப்பக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த ஹமாஸ் அப்படின்னு சொல்லுவோம். நாம இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் காசா. ஓகேவா? ஸோ காசா அப்படின்றவங்க தான் ஹமாஸ் ரிலேட்டட் டு காசா அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, நமக்கு கேபிட்டல் ஆஃப் துருக்கி. ஸோ துருக்கியின் தலைநகரம் எது அப்படின்னு நம்ம கிட்ட கேட்குறாங்க. ஸோ துருக்கியோடைய தலைநகரம் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஹங்காரா அப்படின்றது தான் நமக்கான ஆன்சர். ஸோ ஹங்காரா பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு துருக்கியினுடைய தலைநகரம். ஏன் இந்த இடத்துல இந்த கொஸ்டின் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரஷ்யா உக்ரைன் வார். ஸோ நமக்கு ரஷ்யா உக்ரைன் வார் அப்படின்றது நமக்கு 2022லேருந்தே நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த போரை முடிவுக்கு எடுத்துட்டு வரணும் இல்லையா? ஸோ ரொம்ப வருஷம் ஒரு போர் அப்படின்றது தொடர்ந்து நடந்துட்டு இருக்காது. ஸோ அதனால முடிவுக்கு எடுத்துட்டு வரணும் இல்லையா? ஸோ இந்த ரஷ்யா உக்ரைன் வார் போர் முடிவுக்கு எடுத்துட்டு வர்றது இந்த துருக்கியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியான நமக்கு இஸ்தான்புல்ல அப்படின்றது தான் ஒரு பகுதியில தான் இந்த ரஷ்யா உக்ரைன் வாருக்கான ஒரு அமைதி பேச்சுவார்த்தை போர் உடன்படிக்கை அப்படின்றது அங்க நடக்கும் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியே இருக்கு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ நம்ம இன்னைக்கு இந்த கிளாஸ்ல 30 கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ அடுத்தடுத்த கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இன்டர்நேஷனல் சமிட்ஸ் பத்தி பார்ப்போம். அதனுடைய தலைவர்கள், ஸோ எங்க நடந்துச்சு, எப்பப்ப யார் யார் வந்து சேர்ந்தாங்க, எத்தனை உறுப்பு நாடுகள் இருக்கு, ஸோ இதை நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம். Thank you students.